நண்பர் வந்து வீக்கெண்டு ப்ரோக்ராமாக வந்து ஒரு ஹில் ஸ்டேஷன் போகலான்னு சொல்லிட்டு ஒரு சித்தேஸ்வர மலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹில் ஸ்டேஷன் போகலான்னு சொல்லிட்டு வண்டியிலே போகலான்ட்டு அப்படியே கிளம்புனோம். இங்கேருந்து anthiyur, anthiyurலேருந்து ammapet, ammapetடையில் வந்து ஒரு ஃப்ரெண்டு வீடு, அவங்க தான் வந்து அந்த ஏற்பாடு பண்ணி சித்தேஸ்வர மலைக்கு போகலான்னு சொல்லிட்டு அவர் கார் முன்னாடி போக இன்னும் ரெண்டு ந இரண்டு நண்பர்கள் வரேன்ட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ammapetடையில் கோனேரிப்பட்டி பேக் வாட்டர், அது பார்த்திங்கன்னா செம்மையாக இருந்துச்சு, பயங்கர அகலமாக இருந்தது. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கப்போ இன்னும் ரெண்டு நண்பர்களும் வந்து வந்து சேர்ந்துட்டாங்க. சரி, நண்பர்கள்லாம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, சார் இந்த ஜீப்பில் வந்து சித்தேஸ்வர மலை போகிறது வந்து பயங்கர கஷ்டம், பயங்கரமான ஆஃப் ரோடு, கண்டிப்பாக வேண்டாங்க, நம்ம வந்து இந்த ஃபோர்ஸுன்னு சொல்லிட்டு ஒரு அடிவாரத்தில் வந்து வண்டி இருக்குது, அந்த வண்டியில் போயிடலாம் அப்படின்னாரு. என் நண்பர் கேட்கவே இல்லை, வந்தால் இந்த வண்டியில் தான் வருவேன் அப்படின்னாரு. நடந்தது என்ன, அடுத்த வீடியோ பாருங்கள்.